அத்தியாயம் பதிமூன்று, ஸ்டாண்டர்ட் நைட் தேர்வு பகுதி ஒன்று. ஆமாம் என்று அந்த இரண்டு இளம் வீரர்கள் மரியாதையுடன் பதிலளித்தார்கள். அவளை மறுத்து பேச அவர்களுக்கு துணிவில்லை. அந்த பெண் தன் வலது கையை லாங் ஹாஃப் சென்னை நோக்கி நீட்டி, சின்ன தம்பி, நான் லீ சின். வா, நான் உன்னை மாமா நலனிடம் அழைத்துச் செல்கிறேன் என்றாள். லாங் ஹாவோ சென் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவள் கையை பற்றிக் கொண்டு, நன்றி அக்கா, நான் லாங் ஹாவோ சென் என்றான். லீ சின் கைகளில் மென்மையான பிடி இருந்தது. வாள் பயிற்சியினால் அவளது உள்ளங்கைகள் சற்று கரடுமுரடாக இருந்தன. ஆனால் லாங் ஹாஃப் சென்னின் கை அவளுக்கு வேறுபட்ட உணர்வை தந்தது. அவன் வயதில் அவனது கைகள் மிகவும் மென்மையாக இருந்தன. லீ சின் அதை பிடிப்பது மென்மையாகவும் சௌகரியமாகவும் உணர்ந்தாள். ஹாவோ யூ மண்டபத்திற்குள் நுழைந்ததும் லாங் ஹாவோ சென் ஒரு விசித்திரமான சூழ்நிலையை உணர்ந்தான். தரை சாம்பல் நிற பலகைகளால் மூடப்பட்டிருந்தது. மொத்தம் பன்னிரண்டு தடிமனான தூண்கள் மண்டபம் முழுவதையும் தாங்கி நின்றன. அவற்றின் முன் ஆறு பெரிய கல் நாற்காலிகள் இருந்தன. ஒவ்வொன்றும் மூன்று புள்ளி மூன்று மீட்டர் உயரம் கொண்டவை. லாங் ஹாவோ சென் இதற்கு முன் பார்த்திராத ஏராளமான அலங்கார வடிவங்கள் அவற்றில் வரையப்பட்டிருந்தன. ஆர்வத்துடன் லாங் ஹாவ் சென் ஆறு கல் நாற்காலிகளை காட்டி, அக்கா, இது என்ன என்று கேட்டான். லீ சின் பார்வை கம்பீரமானதாக மாறியது. இது எங்கள் நைட் கோயிலின் உச்ச மகிமையின் சின்னம், தெய்வீக சிம்மாசனங்கள். ஒரு தெய்வீக வீரர் மட்டுமே அவற்றில் ஒன்றை வைத்திருக்க முடியும். தம்பி, தெய்வீக வீரர்களைப் பற்றி உனக்கு தெரியுமா? இது நாங்கள் அடையக்கூடிய மிக உயர்ந்த பதவி. இது ஒன்பதாவது படி. எங்கள் மூத்த தெய்வீக வீரர்கள் அனைவரும் புகழ்பெற்றவர்கள். அவர்கள் போரில் எழுபத்திரண்டு பேய் கடவுள்களை தாங்களே எதிர்கொண்டதாக கூறப்படுகிறது. தெய்வீக வீரர் என்ற பட்டத்தை பற்றி லாங் ஹாஃப் சென் கேள்விப்பட்டது அதுவே முதல் முறை. ஜிங் யோ அவனிடம் தெய்வீக வீரர்களைப் பற்றி எதுவும் சொல்லவில்லை. அக்கா, தெய்வீக வீரர்கள் எவ்வளவு வலிமையானவர்கள்? அவர்கள் ஏன் தெய்வீக வீரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்? லீசின் பதிலளித்தாள், அவர்கள் ஒரு தெய்வீக சிம்மாசனத்தை கொண்டிருப்பதால் தான். ஒருவர் அரியணையால் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே ஒரு தெய்வீக வீரராக முடியும். அவற்றை வெறும் நாற்காலிகளாக நீங்கள் கருத முடியாது. அவை ஒவ்வொன்றும் கடவுள்களால் விட்டுச் செல்லப்பட்ட உண்மையான கலைப்பொருள். ஒரு நாள் ஒரு தெய்வீக வீரராக மாறுவதே எனது குறிக்கோள். லாங் ஹாஃப் சென் நம்பிக்கையற்றவனாகத் தோன்றினான். ஆனால் இந்த தெய்வீக சிம்மாசனங்களில் ஆறு மட்டுமே உள்ளன. அது போதாமல் போனால் என்ன செய்வது என்று கேட்டான். லீ சின் சிரித்தாள். முட்டாள் பையனே, இது எப்படி இவ்வளவு எளிதாக இருக்க முடியும்? தெய்வீக வீரர்கள் என்று நீ என்ன நினைக்கிறாய்? நைட் டெம்பிள் என்ற நமக்கு தற்போது மூன்று தெய்வீக வீரர்கள் மட்டுமே உள்ளனர். ஒரு தெய்வீக வீரராக மாறுவது உண்மையிலேயே நம்ப முடியாத அளவிற்கு கடினம். அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே லீ சின் ஏற்கனவே லாங் ஹாவோ சென்னை இரண்டாவது மாடிக்கு அழைத்து வந்திருந்தாள். ஹாவோ யூஹால் மிக உயரமாக இருந்ததால் மூன்று துணை தளங்கள் மட்டுமே இருந்தன.
இருவரும் இரண்டாவது மாடியில் உள்ள ஒரு விசாலமான அறைக்குச் சென்றனர். லீ சின், இது மாமா நலனின் அறை. ஆனால் இன்னும் சீக்கிரமாகிவிட்டது, அவர் இன்னும் ஹாலுக்கு வரவில்லை. இருப்பினும் அவர் சீக்கிரம் வருவார் என்றாள். அப்படிச் சொன்ன பிறகு லீ சின் தன் குரலை தாழ்த்திக் கொண்டாள். அவள் முகம் லாங் ஹாஃப் சென்னின் காதை நெருங்கியது. லாங் ஹாஃப் சென், நான் உன்னை சின்ன அண்ணன் என்று அழைக்க வேண்டுமா? அல்லது சின்ன தங்கை என்று அழைக்க வேண்டுமா? ஏன்? இந்த திடீர் செயலால் லாங் ஹாஃப் சென் சற்று பயந்து அவளை ஒரு குழப்பமான பார்வையுடன் பார்த்தான். லீ சின் சிரித்தாள், நடிப்பதை நிறுத்து. நான் முதலில் ஆண் உடையுடன் வீட்டிலிருந்து வெளியே நைட் கோயிலுக்கு வந்தேன். இல்லையென்றால் அவர்கள் என்னை போன்ற ஒரு பெண்ணை எளிதில் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். நீங்களும் அக்காவும் ஒரு மாதிரிதானே? ஒரு பையன் எப்படி உன்னை போல அழகாக இருக்க முடியும்? மேலும் சில வருடங்களுக்குப் பிறகு உன் உடல் வளர்ச்சியடைந்தவுடன், குறிப்பாக இங்கே அக்காவைப் போல, நீ இனி உன்னை மறைத்து கொள்ள முடியாது. அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே லாங் ஹாஃப் சென்னின் கையை தன் மார்பில் இழுத்தாள். அவள் மென்மையான கவசத்தை அணிந்திருந்தாலும் ஹாஃப் சென்னின் கையில் ஒரு மென்மையான உணர்வு நுழைந்தது. அவன் முதலில் அவள் வார்த்தைகளை மறுக்க விரும்பினான். ஆனால் இப்போது எதுவும் சொல்ல முடியவில்லை. அவன் முகம் நம்ப முடியாத அளவிற்கு சிவந்தது. அவனுக்கு நினைவு தெரிந்தவரை அவன் தன் அம்மாவிடம் இவ்வளவு நெருக்கமாக இருந்ததில்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை தடவுவதன் அர்த்தம் அவனுக்கு புரியாவிட்டாலும் அவன் தன் வெட்க உணர்வுகளை ஆழ்மனதில் வெளிப்படுத்தினான். அவனுடைய வெட்கப்பட்ட முகம் அந்த நேரத்தில் இரத்தம் வழிவது போல் தோன்றியது. ஆமாம், என்ன ஒரு கூச்ச சுபாவம். சின்ன அக்கா, நீ ரொம்ப அழகா இருக்க. நிச்சயமா இரு, இந்த ஹாவோ யூ ஹால்ல நான் உன்னை வருங்காலத்துல ஒழுங்கா பார்த்துப்பேன். அவள் அப்படி சொன்னதும் லீ சின் லாங் ஹாவோ சென்னின் சின்ன முகத்தை விரல்களுக்கு நடுவே பிடித்துக்கொண்டு சிரித்தாள். மூத்த சகோதரி, நான் உண்மையில் ஒரு பையன், ஒரு சிறிய சகோதரி அல்ல என்று லாங் ஹாஃப் சென் பதிலளித்தான். இந்த நேரத்தில் அவனது கை இன்னும் லீ சின் மார்பில் அழுத்தப்பட்டிருந்தது. அவனது மூளை முற்றிலும் வெப்பமடைந்து அவனது குரல் மிகவும் தாழ்ந்தது. என்ன? லீ சின் திடீரென்று புரிந்து கொண்டாள். நீ உண்மையிலேயே ஒரு பையன்தானா? லாங் ஹாவோ சென் தீவிரமாக தலையசைத்தான். கையை விலக்கி தவறு செய்த ஒரு சிறு குழந்தையைப் போல தோற்றமளித்து சில அடிகள் பின்வாங்கினான். லீ சின் கொஞ்சம் எரிச்சலுடன் பார்த்தாள். ஆனால் உன் கை எப்படி இவ்வளவு மென்மையாக இருக்க முடியும்? நீ எப்படி இவ்வளவு அழகாக தெரிகிறாய்? நான் உண்மையிலேயே தவறாக புரிந்து கொண்டேனா? அர், நான் தடுமாறிவிட்டேன். சின்ன தம்பி, நீ எனக்கு எப்படி ஈடு செய்வாய் என்று சொல். அவள் அப்போது மண்டபத்தை விட்டு வெளியேற விரும்பினாள். ஆனால் இந்த நேரத்தில் நுழைவாயிலில் லாங் ஹாவோ செனை அவள் பார்த்தாள். ஒரு பார்வைக்குப் பிறகு அவள் முதல் முறையாக கோயில் மண்டபத்திற்கு வந்த காட்சி அவளுக்கு நினைவுக்கு வந்தது.
உள்ளே நுழைய முயன்ற லாங் ஹாவோ சென்னின் நல்ல முதல் அபிப்பிராயம் அவளுக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சிறுவனின் கையை பிடிக்க முன்முயற்சி எடுத்தது தான் செய்த தவறை அவள் உணர்ந்தாள். இது மிகவும் அநாகரீகமான செயல் இல்லையா? அவள் இதயத்தில் லீ சின் மனச்சோர்வடைந்தாள். அதிர்ஷ்டவசமாக அவள் முன் இருந்த இந்த சிறுவன் சுமார் பத்து வயதுடையவனாக தெரிந்தான். எனக்கு எனக்கு உண்மையிலேயே தெரியாது, லாங் ஹாஃப் சென் வெளிப்படையாகச் சொன்னான். ஆனால் அவன் மனதில், நீதான் என் கையை இழுத்து உன்னை தடவ வைத்தாய், நான் உன்னை தடவ விரும்பவில்லை என்று நினைத்தான். லீ சின் முகம் வெண்மையாகவும் சிவப்பாகவும் இருந்தது. நீண்ட நேரம் யோசித்த பிறகு அவள் உதவியற்றவளாக சொன்னாள், சரி, நான் உன்னை விட்டுவிடுகிறேன், சின்ன பையன். ஆனால் நீ இதை என்னிடம் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த முடியாது. எதிர்காலத்தில் நான் உன் அக்காவாக இருப்பேன். தன் அக்காவை கீழே தொட அனுமதித்த ஒரு அக்கா, அது பெரிய விஷயமில்லை. வீட்டை விட்டு ஓடிப்போய் ஒரு நைட் ஆக தேர்ந்தெடுக்க இந்த பெண்ணின் மனநிலை பலவீனமாக இல்லை. இந்த திரிபுபடுத்தப்பட்ட சூழ்நிலையைச் சமாளிக்க அவள் விரைவாக ஒரு நொண்டிச் சாக்குப்போக்கை கண்டுபிடித்தாள். சின்னியர், நீ இங்கே என்ன செய்கிறாய்? இந்த நேரத்தில் ஒரு உருமல் குரல் எதிரொலித்தது. லாங் ஹாஃப் சென் மற்றும் லீ சின் இருவரும் ஒரே நேரத்தில் திரும்பி பார்த்தபோது உள்ளே நுழைந்த ஒரு பெரிய ராட்சதனை கண்டனர். தவறில்லை, அது உண்மையில் ஒரு பெரிய ராட்சத உயிரினம். அவரது உடல் குறைந்தது இரண்டு மீட்டர் உயரம் கொண்டது. ஆனால் இன்னும் சரியாகச் சொன்னால் அவர் இரண்டு புள்ளி ஆறு நான்கு மீட்டர் உயரம் கொண்ட வலிமையான மனிதர். ஹாவோ யூஹால் போன்ற ஒரு திடமான கட்டிடத்தில் கூட தரை நடுங்குவதை உணர முடிந்தது. நலன் மாமா, நீங்க உண்மையிலேயே கொஞ்சம் எடையை குறைக்கணும். இல்லன்னா முதல் மாடியை விட்டு வெளியே வரவே முடியாது. நீங்க அப்படி செய்யலன்னா ஹாவோ யூஹால் உள்ளிருந்து இடிஞ்சு விழும் நாளை பத்தி எனக்கு பயமா இருக்கு. லீ சின் அவசரமாகச் சொன்னாள். இந்த வலிமையான மனிதர் ஹாவோ யூஹாலின் தொகுப்பாளர் நலன் ஷு ஆவார். அவள் வார்த்தைகளை கேட்ட நலன் ஷு கோபப்படவில்லை. அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான், குடிப்பதால் மட்டும்தான் என் எடை கூடுகிறது, நான் என்ன செய்ய முடியும்? ஏய், இந்தச் சிறுமியை அழைத்து வந்தவர் நீங்கள்தானா? அவள் உங்கள் குடும்ப உறவினரா? நான் ஒரு பையன். லீ சின் ஒரு பெண்ணாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் அவள் அவளை தடவினாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த கொழுத்த மாமா இப்படி பேசுவதைக் கேட்டதும் மனச்சோர்வடைந்த லாங் ஹாஃப் சென் உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்தான். ஓம். நலன் ஷு திசை திருப்பப்பட்டதாக தோன்றியது. லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் நடத்தையை பார்த்து சிரிக்காமல் இருந்து தனது இலக்கை அவரிடம் கூறினார். அது என்ன மாதிரியான கடிதம்? அதை எனக்கு காட்டு. நலன் ஷு தனது கையை லாங் ஹாஃப் சென்னை நோக்கி செலுத்தினார். லாங் ஹாஃப் சென் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து தனது மனச்சோர்வடைந்த இதயத்தை அமைதிப்படுத்திக் கொண்டு பின்னர் கடித்ததை நலன் ஷுவின் கையில் கொடுத்தான்.
கடிதத்தை திறந்ததும் நலன் ஷு மகிழ்ச்சியாக தெரிந்தார். ஆனால் சிறிது நேரம் பார்த்த பிறகு அவரது நிறம் முற்றிலும் மாறியது. அவரது உயரமான உடல் நேராக நின்றது. கடிதத்தை படித்து முடித்ததும் அவர் மிகவும் தீவிரமான தோற்றத்தை கொண்டிருந்தார்.